நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முட்டை மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு வெள்ளைப்பூடு பல், ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம், சோம்பு, மிளகு, கொஞ்சம் மல்லி இலை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ அதற்கப்புறமாக வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டையை ஊற்றி உடச்சி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா முட்டையை கலக்கி வச்சுக்கிறலாம். அதற்கப்புறமா நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வைக்க போகிறோம். சுடுதண்ணி வச்சுட்டு இந்த முட்டை பாத்திரத்தை வந்து அப்படியே இந்த சுடுதண்ணியில் வந்து இறக்க போகிறோம். இப்போ இப்படியே இந்த மாதிரியே வந்து நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம் முட்டையை. இப்போ நல்லா முட்டை சூப்பராக வந்துருச்சு. முட்டையை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். மீல் மேக்கரை நல்லா நம்ம சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சுக்கிட்டு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இதற்கப்புறமா வந்து நம்ம இதில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்குறோம். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கிறலாம். மசாலா இப்போ நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி இதில் சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றட்டும். அதுக்கப்புறமா மீல் மேக்கரை வந்து மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதில் மசாலா நல்லா சேரட்டும். கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ மீல் மேக்கர் மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை வந்து அதோடு சேர்த்துக்கிறலாம். முட்டையை சேர்த்துட்டு மசாலா முட்டை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிறலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கிரேவி பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.